வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பேப்பர் மில்ஸ் ரோடு கொளத்தூரில் இருக்குது. இங்கே என்ன ஒரு ஸ்பெஷல்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையும் விநாயகர் சிலை வச்சு எடுத்துகிட்டு போய் கரைப்பாங்க. இங்கே வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கடந்த 3 வருஷமாக வந்து இயற்கை பொருளால் மட்டும் விநாயகரை நாங்களே வடிவமைச்சு அதுக்கு ஒரு 10-15 பேர் 2 வாரம் கிட்ட பாடுபட்டு நாங்களே வடிவமைச்சு அதை டிஸ்மேண்டில் பண்ணி அந்த இயற்கை பொருட்களை 3 நாள்லேயோ இல்லை 5 நாள் கழிச்சோ பொதுமக்களுக்கு விநியோகிச்சுட்டு வரோம். இது வந்து ஸ்ரீ கணேசா அறக்கட்டளை என்ற அமைப்பின் கீழே நடந்துட்டு வருது. இந்த அமைப்பில் 5 பேர் இருக்கும். யுவராஜ், வைரமணி, முத்து, பிரணீத் மற்றும் ரகுராமன் சொல்லிட்டு. இது 3ஆம் ஆண்டு இங்கே நடைபெறுது. இப்போது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஒரு மாடலில் பண்ணுவோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நித்திரையில் இருக்க மாதிரி மங்களமூர்த்தின்னு சொல்லிட்டு வச்சுருக்கோம் இந்த விநாயகர் பேர். இந்த விநாயகர் இப்போ வந்து அரை டன் மஞ்சளால் உருவாக்கப்பட்டது. இது வழிபாட்டுக்கு வைக்கப்பட்டிருக்கு. 3ஆம் நாள் இதை திங்கட்கிழமை பிரித்து பொதுமக்களுக்கு இந்த மஞ்சளானது விரலி மஞ்சள் விநியோகம் செய்யப்படும்.
இதில் எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க இந்த இதுக்கு?
இந்த விநாயகர் சிலை அமைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆச்சு?
இது இந்த விநாயகர் சிலை அமைக்கிறதுக்கு 2 வாரம் 8 பேர் வேலை செஞ்சு இந்த விநாயகர் சிலையை அமைச்சிருக்கோம்.
போன வருஷம் என்ன மாதிரியான விநாயகர் சிலை வச்சிருந்தோம்?
போன வருஷம் பார்த்தீங்கன்னா குபேர இயந்திரத்தில் 31 அடியில் செஞ்சோம். அகலம் கம்மியாக இருந்தது. இந்த வாட்டி நித்திரை கோலத்தில் பண்ணுறதுனால உயரம் கம்மியாக அகலம் அதிகமாக வச்சு 12 அடியில் வச்சுருக்கோம். 30 அடி அகலத்தில் வச்சுருக்கோம்.
மொத்தம் எத்தனை இது
இது அதான் சார், அரை டன் மஞ்சள் 500 கிலோ.
பேர் சொல்லுங்க.
என் பேர் யுவராஜ், நான் தான் தலைமை நிர்வாகி. ஐயா தான் அனந்த சாமிகள். இவர் தான் அது முழுக்க வந்து எங்களை ஊக்குவிச்சதே ஐயா தான். இந்த மாதிரி இயற்கை பொருளில் பண்ணால் தான் நம்மளுக்கு எல்லாருக்கும், விவசாயிகளுக்கும் பொதுமக்களுக்கும் உபயோகமாக இருக்கும். சிலையை வந்து கடலில் கரைக்கிறதால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லைன்னு சொல்லிட்டு ஐயா தான் எங்களுக்கு சிபாரிசு பண்ணி இந்த மாதிரி பண்ண சொல்லி வலியுறுத்தினாங்க. ஐயா சொல்லுவார்.
பக்தர்கள் அனைவரும் விநாயகப் பெருமானை எப்படி அவர் முதலில் வந்தார், ஆதிசக்தியான பராசக்தியிடமிருந்து மஞ்சளாக விநாயகப் பெருமான் வந்தார். அந்த மங்கள பொருளான அந்த மஞ்சளிலே எப்படி நம்ம விநாயகனை வந்து வீட்டில் வழிபடுறோமோ, ஒரு சின்ன ஒரு எந்த ஒரு ஃபங்க்ஷனாக இருந்தாலும், வீட்டில் ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் முதல்ல விநாயக பூஜை, விக்னேஷ பூஜைன்னு பண்ணுவோம். மஞ்சளால் பிள்ளையார் பிடிச்சி நம்ம பூஜை பண்ணுவோம். அதன்படியாக மஞ்சளாலேயே அந்த விநாயகனை உருவாக்கணும்னு இந்த வருடம் விநாயகனோட உத்தரவு. அதனாலே நண்பர்களுக்கு இந்த அறக்கட்டளைக்கு கேட்கும்பொழுது என்ன பொருளால் செய்யலாம் அப்படின்னு கேட்கும்போது நாங்கள் விநாயகர் இடத்துல உத்தரவு பெறும்போது இந்த மஞ்சள்னு ஒரு யோசனை வந்தது. அந்த மஞ்சளாலே இந்த விநாயகர் பெருமானை இந்த வருடம் உருவாக்கணும். இதுக்காக ஒரு நண்பர் சொன்னார், 8 பேர் வேலை செய்தது. அதுக்கு பின்னாடி வேலை செய்தது பார்த்திங்கன்னா நிர்வாகிகள் இரவு பகலாக அவர்கள் சொந்த வேலைகளை விட்டுவிட்டு, குடும்பத்தை விட்டுவிட்டு இரவு பகலாக இங்கேயே அமர்ந்து இந்த விநாயகனை உருவாக்க அரும்பாடுபட்டுள்ளார்கள். அன்னார் குடும்பம் அனைவரும் இந்த விநாயகனோட அருளோடு வந்து இங்கே விநாயகனை தரிசிக்கும் அத்தனை பேரும் அஷ்ட ஐஸ்வர்யங்களோடு பன்னெடுங்காலும் பல்லாண்டு பல்லாண்டாக வாழ வேண்டுமாய் விநாயகப் பெருமானை பிரார்த்தித்துக் கொள்கிறோம்.
உங்க பேரு?
என் பேர் அனந்த ஸ்ரீனிவாச கேசவ பட்டர்னு பேர்.